Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம மல்லி சீரியலில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். என்னடா நினைச்சு நம்ம மல்லியை ஆள் வச்சு துரத்துறாங்களா? ஆமாங்க, மல்லியை வந்துட்டு நம்மளோட நிஷா ஆள் வச்சு தூக்கலான்னு முடிவு பண்ணி துரத்துறாங்க. ஒருத்தர் கட்டியை தூக்கிட்டு போய் மண்டையில் அடிச்சாம் பாருங்க, அடி மண்டை சதறிச்சுன்னு தான் நினச்சேன். ஆனால் லைட்டாக தான் விழுது. ஏன்னா அது கட்டை வீக்காக இருக்கு போல, அதனால் அடி கம்மியாக விழுந்து அவங்க சுருண்டு விழுற டைமில் மல்லியை தூக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் மல்லியை கடத்துறாங்க அப்படின்ற விஷயத்த உள்ளே போயிட்டு ரிவ்யூவில் பார்க்கலாம். சரி வாங்க உள்ளே போவோம். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மல்லி வந்துட்டு அவங்க பெரியம்மா கிட்ட மனசு உடைஞ்சு பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம கடைக்கு காய் வாங்க போயிட்டு இருக்காங்க. என்னடா இது, இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குதுன்னு யோசிக்கிறீங்க. அது இல்லைங்க, அது வேற இது வேற. காய் வாங்க போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நம்மளோட பாட்டி சொல்றாங்க, புடலங்காய் இல்லம்மா முருங்கக்காய் வாங்கிட்டா, இன்னைக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறேன், ஸோ முருங்கக்காய் வாங்கிட்டா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மல்லி காண்டாயி கடைக்கு போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கடைக்கும் அவங்க வீட்டுக்கும் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் நினைக்கிறேங்க. ஏன் அவ்வளோ தூரம் போனாங்கன்னு எனக்கும் தெரியல. அப்படி போயிருக்கிறப்போ அங்கே போயிட்டு காய் வாங்கிட்டு திரும்ப வர்ற மல்லியை நம்ம நிஷா கடத்தலாம்னு சொல்லி ஆள் செட் பண்ணிடுறாங்க. ஏன் கடத்துறாங்கன்னு பார்த்தா, நிஷா வந்து இப்போ கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கா. மறுபடியும் பழைய கேஸை ரீ ஓன் பண்ணியிருக்கா. வெண்பா எனக்கு தான் வேணும், மல்லி உண்மையிலேயே அங்கே இல்லை, சும்மா நாடகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்கா. ஸோ மல்லியை கடத்திட்டு அந்த பிரச்சனை தீந்துரும், வெண்பா கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு போயிருக்காங்க. இதனால மல்லியை கடத்தா நம்ம நாகு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்டா நாகு புதுசாக சப்போர்ட் பண்ணுறா, அவ தானே விஜய் கூட சேர்த்து வச்சா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். என்னன்னா இப்போ மல்லி சும்மா தாங்க அங்கே போய் இருக்கா, அவளால் ஒரு யூஸும் இல்லை நாகுக்கு. இதனால நிஷா கொடுக்குற 10 லட்சத்தை வாங்கிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி மல்லியை சோழியை முடிச்சிடலாம் பிளான் பண்ணி ஒரு ஐடியா கொடுத்து அதில் ஏதோ கன்ஃபியூஷன் பண்ணி மல்லியை வெளியே வர வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் மல்லி போக நிஷாவோட ஆளுங்கெல்லாம் வந்துட்டு மல்லியை துரத்துறாங்க. ஹீரோயின் ஓட வில்லன்ஸ் ஓட இப்படியே ஒரு ரன்னிங்லேயே போயிட்டு இருக்கு. இப்படியே ஓடினா கடற்கரையே வந்துடும் போலங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்ப ஒரு தென்னந்தோப்பு ஒன்று வருதுங்க. அதுக்கு நடுவில் தாங்க ஒரு வேங்க தோப்பு இருக்கு. அந்த தோப்புக்குள்ள தான் நம்ம மல்லி போய் மாட்டிக்கிறாங்க. கட்டி எடுத்து அடிச்சாம் பாருங்க ஒரு அடி, லைட்டாக கிறங்கி விழுந்துட்டாங்க. அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க நம்ம நிஷா. இதுக்கப்புறம் அவங்க கேஸ் போட்ட மாதிரி கேஸை போட்டு போலீஸ் எல்லாம் விஜய் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தா நம்ம வெண்பாவை கூப்பிட்டு வரதுக்காக. அங்கே போயிட்டு என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, ஒருவேளை நிஷா வந்துட்டு வெண்பாவை கூப்பிட்டு போயிட்டாளா, இல்லை அதுக்குள்ள மல்லியை வந்து விஜய் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்து வெண்பாவை திரும்ப எடுத்துக்கிட்டாரா, என்ன ஏதுன்றத அடுத்த ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க. பின்னாடி ஒருத்தர் குறுகுறுன்னு என்ன பார்த்துட்டு இருக்காருல்ல, எதனாலனா நீ சொல்றதெல்லாம் நடக்குமா, இல்லை நடக்கிறத தான் சொல்றியா, என்ன சொல்ற அப்படின்றது புரியாமல் அவரும் பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஏன் பார்க்கறாருன்னு நான் தெரிஞ்சும் இப்படி பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. இதுதான் வாழ்க்கை. இதை தான் ஒருத்தர் சொல்லியிருக்கான், காக்கா வானத்திலையும் பறக்கும், கழுகு தரையிலையும் நடக்குன்ட்டு. இதை ஏன்டா இப்போ சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இன்னும் எனக்கு 15 செகண்ட் இருக்குது. 15 செகண்டுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, எதையாவது பேசணும் இல்லையா, அதனால இதை நான் பேசி வைக்கிறேன். ஸோ நண்பர்கள், என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், நான் கிளம்பி வேலைக்கு போயிட்டு இருக்கேன். எங்கடா போயிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு தான். சைட்டுக்கு போயிட்டு நிறைய வேலை இருக்குங்க. இன்றைக்கி ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருக்க போகுது. எங்கள் ஊரில் வேறு வெயில் லைட்டாக கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, தண்ணி அதிகமாக குடிக்கணும், டீஹைட்ரேஷன் ஆகணும். ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்துக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.